அனைவருக்கும் வணக்கம். kfetatamil YouTube பக்கத்தில் மீண்டும் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைய பதிவில் வந்து நான் பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டைம் டேர்ம் லைஃப் இன்சூரன்ஸ் பற்றி பேச போகிறேன். அதை விட முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை முதல் முறையாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. ஹோம் பையர்ஸ் யார் யார் இருக்கீங்களோ, ஹோம் loan ஏற்கனவே யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணிகிட்டு இருக்கீங்களோ, அல்லது ஹோம் loan யார் யாரெல்லாம் கட்டுறீங்களோ, தயவு செஞ்சு இந்த வீடியோவை பாருங்கள். இது உங்களுக்கான ஒரு பதிவுன்னு நான் சொல்ல விரும்புகிறேன். சரி, இப்போ விஷயத்துக்கு போகலாம். டேர்ம் லைஃப் இன்சூரன்ஸ் அப்படின்னா என்ன? ஸோ நம்ம எல்லாருக்கும் தெரியும் இன்சூரன்ஸ் அப்படின்னா என்ன. ஒரு ரிஸ்க் ப்ராடக்டாக இருக்குது. அதாவது ரிஸ்க் எப்போ வேணுமாலும் நடக்கலாம். உடம்புக்கு எந்த வகையான ரிஸ்க் ஏற்பட்டுச்சுன்னா ஹாஸ்பிட்டலைசேஷன் ஆகிறோம் அப்படின்ற நம்ம வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் கட்டுறோம். அதே போலவே இந்த டேர்ம் லைஃப் இன்சூரன்ஸ் என்ன அப்படின்னா, நம்மளுக்கு பிற்பாடு வந்து நம்மளுடைய குடும்பத்தாருங்களுக்கு ஒரு கவர், ஒரு தொகையை வந்து கொடுக்கறதுக்கான ஒரு ப்ராடக்ட் தான், இன்சூரன்ஸ் ப்ராடக்ட் தான் இந்த டேர்ம் லைஃப் இன்சூரன்ஸ். எதுக்காக இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது? அதுலேயும் முக்கியமாக ஹவுஸ் ஓனர்ஸ், அதாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் ஹோம் பையர்ஸ் அல்லது EMI கட்டிகிட்டு இருக்கிற ஹோம் ஓனர்ஸ் யார் யார் இருக்கீங்களோ, ஏன் வந்து இந்த டேர்ம் லைஃப் இன்சூரன்ஸை வாங்கணுன்றதை வந்து இங்கே தெரிஞ்சுக்கலாம். அதை விட முன்னாடி இது வந்து இந்த வீடியோ வெறும் எஜுகேஷன் பர்பஸுக்காக பண்ணியிருக்கிற வீடியோ. நான் எந்த விதமாகவும் செபி ரிஜிஸ்டர்ட் ஃபினான்ஷியல் அட்வைசர் கிடையாதுங்க. ஸோ உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய செபி ரிஜிஸ்டர்ட் ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணி investing டிசிஷனை நீங்கள் மேற்கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். ஸோ இப்போது டேர்ம் லைஃப் இன்சூரன்ஸ் வாங்கணுன்னா இந்த கவர் எவ்வளோ இருக்கணும்? ஸோ உங்களுடைய ஹோம் அல்லது ப்ராப்பர்ட்டியோட வேல்யூவேஷன் என்னன்றது உங்களுக்கு தெரியும். இனிஷியலாக வந்து நீங்கள் ஒரு அட்வான்ஸாக ஒரு அமௌண்ட்டை வந்து நீங்கள் சேகரித்து வச்சுருப்பீங்க. அதை வந்து அப்ஃப்ரண்ட்டாக எடுத்து கொண்டு போய் பேங்க்கில் செலுத்துறீங்க. மிச்சம் இருக்கிற பணத்துக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு, அதாவது இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் நீங்கள் வந்து ஒரு கடன் வந்து ஹோம் loan கடனை வாங்கிட்டு மாதம் மாதம் குறிப்பிட்ட தொகையை ஒரு EMI வந்து கட்டிகிட்டே போகிறீங்கன்ற ஒரு விஷயம். ஸோ இனிஷியலாக நீங்கள் கட்டி கட்டிகிட்டே போகிற EMI என்ன இருக்குன்னா, அது வந்து நீங்கள் வட்டிக்கு கட்டக்கூடிய ஒரு தொகையாக தான் இருக்கும். பிரின்சிபல் காம்போனெண்ட் அதில் ரொம்ப குறைவாக தான் இருக்கும். ஸோ ஒன்ஸ் நீங்கள் அந்த வட்டியெல்லாம் நீங்கள் கட்டி முடித்த பிறகு தான் உங்களுடைய பிரின்சிபல் வந்து கரையிறதுக்கு, அதாவது ரெடியூஸ் ஆகிறதுக்கு, குறையிறதுக்கு ஆரம்பிக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். அப்படி இருக்கிறப்போ வந்து எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குறீங்கன்னாலும் கூட அந்த ப்ராப்பர்ட்டியோடைய வேல்யூ என்ன இருக்குது, அதோடைய இரு மடங்கு வந்து நீங்கள் அந்த ஹோம் loan பர்ச்சேஸ் பண்ண பிறகு அந்த டர்ம் கம்ப்ளீட்டாக முடிகிற வரைக்கும் நீங்கள் கட்டுறீங்கன்னு அர்த்தம். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, உங்களுடைய ப்ராப்பர்ட்டி, ஹோம் ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு கோடி ரூபாய் இருக்குன்னா, அந்த ஹோம் loan கம்ப்ளீட்டாக அந்த ஸ்டிப்புலேட்டட் டைம் பீரியட் என்ன அந்த இயர்ஸ் இருக்கோ, அந்த பதினஞ்சு வருஷம் இல்லை இருபது வருஷத்துக்கு loan என்ன அப்ளை பண்ணியிருக்கீங்களோ, அந்த பதினஞ்சு இருபது வருஷம் நீங்கள் அந்த டர்ம் முடித்த பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து வாங்கியிருக்கிற கடன் என்ன இருக்கோ, அந்த ப்ராப்பர்ட்டியுடைய விலை என்ன இருக்கோ, அதை விட இரு மடங்கு நீங்கள் வந்து வங்கி கொடுத்துருக்கீங்கன்னு அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இதனால் அட்வான்டேஜ் யாருக்கு அப்படின்னா, உங்களுக்கு அட்வான்டேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு டேக்ஸில் வந்து எக்ஸாம்ஷன்ஸ் கிடைக்கும் அப்படின்றது. சரி, இப்போ டேர்ம் லைஃப் இன்சூரன்ஸ் ஏன் வாங்கணும் ஹோம் பையர்ஸ் அப்படின்றது கூட நான் சொல்கிறேன். ஏன்னா ரிஸ்க் ப்ராடக்டாக இருக்கிறதுனால இன்சூரன்ஸ் அப்படின்றது நாளைக்கு வந்து என்ன வேணுமாரோ ஒரு நபருக்கு நடக்கலாம். வேலையில் இருக்கிற நபர் வந்து எந்த வேலையில் இருக்காங்களோ அதுக்கு துறை சார்ந்த ரீதியான பிரச்சனைகள் உருவாகலாம். இயற்கை சார்ந்த விஷயங்கள்னால வந்து பாதிப்பு உண்டாகலாம். அதாவது வந்து இயற்கை விபத்து, பேரிடர்வு ஏதாவது நடந்துச்சு அப்படின்ற பட்சத்தில் அதே போலவே வந்து பார்த்திங்கன்னா உடல் ரீதியாக கூட பாதிப்புகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம், விபத்துகள் நடக்கலாம். அன்றாட நம்ம பார்க்குறோம், ஒவ்வொரு விமான விபத்தை பார்க்குறோம், ரோட்டில் வந்து ஆக்சிடென்ட்ஸை பார்க்குறோம், ட்ரெயின் ஆக்சிடென்ட்ஸை பார்க்குறோம். ஸோ உயிர் வந்து அதில் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் கூட அதிகமாக தான் இருக்குது. ஒருவேளை ஏதோ நம்மளுக்கு எதிர்பாராத விதமாக ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்துட்டு ஒருவேளை உயிர் பிரிஞ்சிருச்சு அப்படின்ற ஒரு பட்சத்தில் நீங்கள் டேர்ம் லைஃப் இன்சூரன்ஸ் வாங்கி வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த டேர்ம் லைஃப் இன்சூரன்ஸ் கவர் வந்து உங்களுடைய குடும்பத்துக்கு வந்து ஒரு பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். நீங்கள் ஹோம் பையராக இருக்கிறீங்க அல்லது homeloan நீங்கள் கட்டிகிட்டே இருக்கிறீங்க. ஸோ அந்த நபராக இருந்து நீங்கள் வந்து இறந்துட்டீங்க அப்படின்ற பட்சத்தில் என்ன அப்படின்னா அந்த homeloan வந்து அவங்க EMI வந்து கட்டுறது கட்டி தான் ஆகணும். குடும்பத்தில் இருக்கிறவங்க சிங்கிள் பர்சன் ஏர்னிங்கில் இருப்பாங்க, ஃபேமிலி நடத்திட்டு இருப்பாங்க, வீட்டில் வந்து ஒய்ஃபு ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பாங்க, எந்த விதமான இன்கமும் இல்லை அப்படின்றப்போ அது ரொம்ப ரொம்ப பெரிய சிக்கலாகவும் பிரச்சனையாகவும் அது வந்து இருக்கும். அதிலிருந்து மீண்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த டேர்ம் லைஃப் இன்சூரன்ஸ் வாங்கி வைக்கிறது ஒரு சேஃப்டி நெட்டாக இருக்கும். சரி, எவ்வளோ கவருக்கு வாங்கிக்கலாம் அப்படின்னா நீங்கள் வாங்கியிருக்கிற அந்த சொத்து மதிப்பு என்ன இருக்கோ அந்த ப்ராப்பர்ட்டிக்கு அதை விட மூணு மடங்கு இல்லைன்னா ஒரு அஞ்சு மடங்குக்கு ஏற்ற மாதிரியான கவரை நீங்கள் வாங்குறது ஒரு சேஃப்டியாக இருக்கும். ஏன்னா இரு மடங்கு நீங்கள் வந்து பணத்தை வந்து ஏற்கனவே அந்த டேர்ம் முடிகிறதுக்குள்ளே நீங்கள் வங்கிக்கு செலுத்தியிருப்பீங்க அந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஏற்ப. அப்படி இருக்கிறப்போ உங்களுடைய டேர்ம் லைஃப் பாலிசி கூட அந்த இரு மடங்கு தான் இருக்குது அப்படின்னா அந்த பணத்தை வச்சு உங்களுடைய உறவினர்களோ அல்லது உங்களுடைய சொந்தக்காரங்களோ அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய உங்கள் மனைவியோ கணவரோ என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டி வந்து மீட்டு எடுக்க முடியுமே ஒழிய அவங்க குடும்பத்தை நடத்திட்டு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால தான் நீங்கள் வந்து கவர் வந்து சூஸ் பண்ணுறப்போ அதிகமான கவரை வச்சுக்கோங்க இந்த டேர்ம் லைஃப் பாலிசியில். அப்போ என்ன ஆகும்னா அதிகமான கவர் வைக்கிறதுனால ஒரு குறிப்பிட்ட பொசிஷன் அந்த போர்ஷன் வந்து உங்களுக்கு இந்த வீடுக்கு வந்து ப்ராப்பர்ட்டி வந்து வாங்குறதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டாலும் மிச்சம் இருக்கிற பணத்தை வந்து ஒரு மந்த்லி இன்கம் பிளான் வழியாக ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்லேயோ அல்லது போஸ்ட் ஆஃபீஸ் மந்த்லி இன்கம் பிளானில் வந்து மாதம் மாதம் ஒரு தொகையை வந்து வர்ற மாதிரியான ஏற்பாடுகள் பண்ணலாம். அதன் வழியாக குடும்பத்தை இயங்குறதுக்கு ஒரு இதாக இருக்கும், ஒரு உறுதுணையாக இருக்கும் அந்த டேர்ம் லைஃப் பாலிசி. அதனால் நீங்கள் சூஸ் பண்ணுறப்போ டேர்ம் லைஃப் பாலிசியில் இதெல்லாம் ஒரு வாட்டி கவனிச்சுட்டு பாருங்கள். உங்களுடைய financial advisor, SEBI registered financial அட்வைசர்கிட்ட கூட கன்சல்ட் பண்ணிக்கோங்க. ஐஆர்டிஐ அப்ரூவாக இருக்க அந்த இன்சூரன்ஸ் பாலிசி அப்படின்றத பாருங்கள். அதே போலவே ஐஆர்டிஐல லைசன்ஸ் நம்பர் பெற்றிருக்கிறாங்களா அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கலாம். அந்த இன்சூரன்ஸ் ஏஜென்சி அதுக்கு ஏற்ப மாதிரி அந்த பாலிசிஸை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கிட்டு வந்து நீங்கள் உங்களை வந்து உங்கள் ஃபேமிலியை வந்து நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம். சில விஷயங்கள் என்ன செய்கிறாங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் பிரத்யேகமாக தனிப்பட்ட முறையில் வந்து டேர்ம் லைஃப் பாலிசி வாங்குறது இருக்குது. அது ரொம்ப சேஃப்டியான ஒரு விஷயம்தான். ஐதர் ஒரு ஒரு ஒருத்தருக்கு அது பிரச்சனை உண்டானாலும் கூட நீங்கள் இந்த மாதிரி term life term life insurance வாங்குறதுனால ஒரு சேஃப்டி நெட்டாக இருக்கும், குடும்பத்தை ரன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், எக்ஸ்பென்சஸை கண்ட்ரோல் பண்ணலாம், மேனேஜ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயம். அதனால தான் இந்த டேர்ம் லைஃப் இன்சூரன்ஸ் வந்து ஹோம் பையர்ஸுக்கும் சரி, அதே போலவே ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல்ஸுக்கும் சரி ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்டாக இருக்குது அப்படின்னு நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். சரி, இப்போ வந்து ப்ரீமியம் எல்லாம் கட்டிகிட்டே போகிறீங்க, உங்களுக்கு வயசாக வயசாக ப்ரீமியம் தொகையும் வந்து ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் டேர்ம் லைஃப் பாலிசி வாங்குறீங்களோ அவ்வளோ குறைஞ்ச ப்ரீமியம் தான் நீங்கள் கட்டுறதுக்கான வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கும் அந்த பாலிசி.
ஒருவேளை ஏஜ் ஆகிருக்கு அப்படின்ற பட்சத்தில் உங்களுடைய ப்ரீமியம் தொகை அதிகமாகிட்டே போகும் அப்படின்ற ஒரு விஷயம். இது கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. சரி, இப்போ பதினஞ்சு வருஷம் இல்லை இருபது வருஷத்துக்கு வந்து ஒரு பாலிசி, டேர்ம் லைஃப் பாலிசி வாங்கியிருக்கிறீங்க, தொடர்ந்து அந்த ப்ரீமியமை கட்டிகிட்டே இருக்கிறீங்க, அந்த ப்ரீமியம் தொகை திருப்பி கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அந்த பாலிசி செலக்ட் பண்ணும்போது அந்த ஆப்ஷனை நீங்கள் ஆப்ட் பண்ணியிருக்கணும். நான் உங்களுடைய ஃபினான்ஷியல் அட்வைசர்கிட்ட அதை இம்பார்ட்டண்ட்டாக அந்த விஷயத்தை வந்து மறக்காமல் சொல்லுங்கள். அதே போலவே அந்த டேர்ம் லைஃப் பாலிசியில் நிறைய ஆட்-ஆன்ஸ் இருக்குது. அதாவது ஆக்சிடென்ட் கவர், ரைடர் இருக்குது, அந்த மாதிரி நிறைய இல்னஸ் ரிலேட்டடாகவும் இருக்குது, கிரிட்டிக்கல் இல் இல்னஸ் கவர். ஸோ எல்லாமே வந்து இந்த பாலிசிஸில் கூட இருக்குது. ஸோ அதிகமான ஆட்-ஆன்ஸ் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுடைய ப்ரீமியம் தொகை அதிகமாகும். ஆனால் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு செக்யூரிட்டி வந்து உருவாக்கி கொடுக்கும் அந்த பாலிசி. அதை வந்து ம மனதில் கண்டு உங்களுடைய ஃபினான்ஷியல் டிசிஷனுக்கு வந்து நீங்கள் வந்து உங்களுடைய முடிவுகளை நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபேமிலி கிட்ட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அந்த முடிவை எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு மீண்டும் இன்னொரு பதிவில் சுவாரஸ்யகரமான தகவலுடன் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது kfetatamil YouTube channel சார்பாக உங்கள் சந்தேஷ். நன்றி, வணக்கம்.